வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மீன ராசியில் உச்சமடையும் சுக்கிரன் பன்னிரண்டு ராசிக்கு கிடைக்கும் பொன்னான பலன்கள். ஜோதிடத்தின்படி ஒருவருக்கு செல்வம், ஆடம்பரத்தை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு அதிபதி ஆவார். இங்கு சுக்கிரன் அமரும் போது எந்த அளவுக்கு சிறப்பான பலன் தருகிறாரோ அதே அளவிற்கு அவர் உச்சம் அடையக்கூடிய மீன ராசியில் அமரும் போதும் அற்புத பலனை தருவார். அந்த வகையில் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் பன்னிரண்டு ராசிக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன என்று தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவான் உருவாக்கும் மாளவிய ராஜயோகம். சுக்கிர பகவான் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிய அங்கு உச்சம் அடைய உள்ளார். இதனால் மாளவிய ராஜயோகமும் ராசி பரிவர்த்தன யோகமும் உருவாகிறது. அதாவது குரு அளக்கக்கூடிய Meenam த்தில் சுக்கிரனும் சுக்கிரன் ஆளக்கூடிய ரிஷப ராசியில் குருவும் சஞ்சரிக்க உள்ளதால் ராசி பரிவர்த்தனை எனும் அற்புத யோகம் உருவாகிறது. இதனால் சில ராசிகளுக்கு தங்களின் வாழ்க்கையில் முன்னேற்றமும் பல்வேறு அற்புத பலன்கள் உருவாகும். பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசி சேர்ந்தவர்களுக்கு தங்களின் செலவுகளை கட்டுப்படுத்தி செயல்படுவது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, வணிகம் தொடர்பாக சிறப்பான நன்மையே கிடைக்கும். உங்களின் வருமானம் மற்றும் பதவி உயர்வு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொழில் அதிபர்களுக்கு வெளியூர், வெளிநாடு தொடர்பான நல்ல வாய்ப்புகள் பெறலாம். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசி. ரிஷப ராசி சேர்ந்தவர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைய உள்ளதால் உங்களின் பணிகள் சிறப்பாக நிறைவேற்ற முடியும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்வீர்கள். நிதிநிலை சாதகமாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான ஆடம்பரமான விஷயங்களில் செலவிடுவீர்கள். வேலை தொடர்பான விஷயத்தில் சாதகமும் சம்பள உயர்வையும் எதிர்பார்க்கலாம். நீண்ட கால நோய் பாதிப்பிலிருந்து விடுபடுவீர்கள்.
மிதுன ராசி. மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு தங்களின் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியும் மரியாதை அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். அதனால் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் வேலைக்கான பாராட்டை மேலதிகாரிகளிடம் இருந்து பெறுவீர்கள். பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். கடக ராசி. கடக ராசி சேர்ந்தவர்களுக்கு உங்களின் படைப்புத் திறன் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வம் உண்டாகும். சொத்து வாங்கும் திட்டத்தில் சாதகமான பலன்கள் உண்டாகும். தந்தை குருவின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பான வழிகாட்டுதலை தரும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். காதல் விஷயத்தில் நேரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிம்ம ராசி. சிம்ம ராசி சேர்ந்தவர்களுக்கு பணியிடத்திலே ஏற்ற தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். வேலை தொடர்பான விஷயத்தில் தடை ஏற்படும். உங்கள் வேலைகள் முடிப்பதில் எச்சரிக்கையுடன் பொறுப்புணர்ந்து செயல்படவும். இந்த காலத்தில் உங்களின் செலவுகள் அதிகரிக்கும். கன்னி ராசி. கன்னி ராசி சேர்ந்தவர்களுக்கு செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான திட்டமிடலில் வெற்றி பெறுவீர்கள். புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதலீடுகள் மூலம் லாபமடைவீர்கள். திருமண வாழ்க்கையில் சரியான புரிதல் காரணமாக தொந்தரவுகள் நீங்கும். துலாம் ராசி. துலாம் ராசி அதிபதியான சுக்கிரன் சப்தம வீட்டில் உச்சம் அடைவதால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை வியாபாரத்தில் அற்புதமான பலன்கள் பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். எந்த திட்டத்திலும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். திறமையை நிரூபிக்கும் வாய்ப்பு உண்டு. பணியிடத்திலும் குடும்பத்திலும் சண்டை சச்சரவுகள் விலகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு கல்வி தொடர்பான விருப்பங்கள் நிறைவேறும். வெளியூர் வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்க ஆதரவு கிடைக்கும். இருப்பினும் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டிய காலம். நிதி நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். சூதாட்டம், பந்தயம் போன்ற ஒழுக்க கேடான செயல்களில் இருந்து விலகியிருக்கவும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தங்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் பெறுவீர்கள். உங்களின் மன அமைதி அதிகரிக்கும்.
வாய்ப்பு, வசதி, ஆடம்பரம் அதிகரிக்கும். வீட்டை பராமரித்தல், புதிய வீடு வாங்குதல் தொடர்பாக நல்ல செய்திகள் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். மகர ராசி. மகர ராசிக்கு உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவு மேம்படும். உங்களின் தேவைகள் குறையும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல உறவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலையை சரியான அளவில் முடிக்க முடியும். அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவை பெறலாம். நிதிநிலை மேம்படும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். கும்ப ராசி. கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக சாதக பலன்கள் பெறுவீர்கள். உங்களின் ஆடம்பர எண்ணம் அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களின் விருப்பங்கள் நிறைவேற அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். உங்கள் வேலையில் இலக்குகளை நிர்ணயித்து செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் இணக்கமான சூழல் உண்டாகும். மீன ராசி. மீன ராசிக்கு பெயர்ச்சியாகியுள்ள சுக்கிர பகவான் அங்கு உச்சம் அடைவதாலும் உங்களுக்கு பலவிதத்தில் சாதகமான பலன்கள் உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரத்தில் லாபம் ஈட்ட முடியும். வணிக திட்டங்கள் நிறைவேறி மகிழ்வீர்கள். திருமணமானவர்கள் துணையுடன் உறவு வலுவாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான முக்கிய விஷயத்தை பற்றி விவாதிப்பீர்கள். விரும்பிய நல்ல உணவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில், உடற்பயிற்சி விஷயத்திலும் கவனம் செலுத்தி செயல்படவும்.